இந்த நிர்வாகத்தில் வந்து தமிழ் மக்கள் பெரிய அளவுடைய அபிவிருத்தி அடையலாத என்ற அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய விசேஷமாக தமிழ் நிர்வாகத்து உறுப்பினர்கள் தொடர்பாக ஒரு கருத்துராக்கத்தை செய்து போட்டு ஒரு நக்கல் பாணியில் வந்து அவர் கேட்டார் வந்து இப்போ ஆர்டிடி எடுத்துக்கொண்டால் இந்த உள் வீதிகள் தொடர்பாக எடுத்துக்கொண்டால் அவர் கேட்டார் வந்து இப்போ உங்களுக்கு எவ்வளவு காசு நான் கொடுத்தால் நீங்கள் சரியான வகையில் வந்து அந்த காசை பயன்படுத்தலாம், என்னடால் உங்களுக்கு ஒதுக்குற காசு திருப்பி போகுது, ஆகவே எவ்வளவு காசுக்கு உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது என்ற கேள்வியை கேட்டவர். அப்போ அந்த ஆர்டிடியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற மாகாண சபையினுடைய உத்தியோகத்தர் வந்து அதில் கொஞ்சம் தடிமாறின இதுக்கு எப்படி பதில் சொல்கிற என்று தடிமாறி கொஞ்சம் யோசிச்சு கொண்டு கடைசியிலே வந்து சொன்னவர் வந்து, சார் இந்த வருஷம் எங்களுக்கு, இந்த வருஷம் என்றால் ரணில் விக்ரமசிங்க ஆட்சி காலத்தில் எங்களுக்கு 1300 மில்லியன் ரூபாய் யாழ் மாவட்டத்துக்கு இந்த உள் வீதிகளை திருத்துறதுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த காசை நாங்கள் நிச்சயமாக செலவழித்து முடிப்போம், இந்த வருஷத்துக்குள்ளே அதை முடிப்போம் என்று சொன்னார். சொன்ன இடத்துல ஜனாதிபதி கேட்டார் வந்து, நீங்கள் ஷுவராக அதை செய்வீங்களோ என்று கேட்ட இடத்துல அவரும் அதில் நாங்கள் அந்த தேவைப்படுற அந்த திட்டத்தின் பிரகாரம் நாங்கள் சரியான இடத்துல இருக்கிறோம், ஆகவே இந்த வருஷத்துக்குள்ளே நாங்கள் நிச்சயமாக அதை செய்து முடிப்போம் என்று சொன்னார். அப்போ ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுகின்ற வகையிலேயும் ஏதோ ஒரு பெரிய பெருந்தன்மையை காட்டுற வகையிலேயும் அவர் சொன்னார், சரி உங்களுக்கு வந்து அந்த 1300 மில்லியனை வந்து நீங்கள் செலவு செய்வீர்களாக இருந்தால் நான் உங்களுக்கு இன்றைக்கு வாக்குறுதி கொடுக்குறேன் வந்து நான் வட மாகாணத்துக்கு 5000 மில்லியன் என்றா 5 பில்லியன் ரூபாயை நான் ஒதுக்குவேன் என்று அவர் அந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விஷயத்தை அறிவிக்கிற மாதிரி அவர் அறிவித்தார். அப்போ அந்த இடத்துல வந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்களாக இருக்கலாம், நிர்வாகத்தில் இருந்தவர்களாக இருக்கலாம், கைத்தட்டினார்கள். ஏதோ ஜனாதிபதி மிகப்பெரிய ஒரு காரியத்தை யாழ்ப்பாணத்துக்கும் விசேஷமாக வடக்குக்கு செய்து கொடுக்க போகிறார் என்று கைத்தட்டினார். அந்த அளவு தூரத்துக்கு ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்பட்டார். ஆனால் நாங்கள் அந்த விடயத்தை கொஞ்சம் சொரிஞ்சு பார்த்தால், அந்த மேலே சும்மா மேலோட்டமாக வந்து இந்த விஷயங்களை அணுகாமல் கொஞ்சம் ஆழமாக பார்த்தால், யாழ்ப்பாணத்துக்கு போன வருஷம் 1300 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி சொல்றார் வடமாகாணத்துக்கு வந்து 5 பில்லியன் 5 மில்லியன், அப்போ மன்னிக்கணும், 5 பில்லியன் என்றால் 5000 மில்லியன் ரூபாய் தான் இந்த பட்ஜெட் ஊடாக வந்து ஒதுக்குறதுக்கு அறிவிக்கிறார்.
வடமாகாணத்தில் வந்து 5 மாவட்டங்கள் இருக்குது, நிர்வாக மாவட்டங்கள் இருக்குது. 5 நிர்வாக மாவட்டங்கள் என்றால் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் குறைஞ்சது வந்து 1000 மில்லியன் தான் ஒதுக்கலாம். என்றால் யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் மற்ற மாவட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்க யாழ்ப்பாணம் ஒரு முன்னேறின ஒரு இடத்துல தான் இருக்குது. முன்னேறின இடத்து மற்ற மாவட்டங்களுக்கும் விட கிளிநொச்சியை எடுத்துக்கொண்டால் எத்தனையோ நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் வந்து ரோட்டே இல்லாமல் இருக்குது, கிரவல் ரோட்டாக இருக்குது. அதே மாதிரி மன்னர், முல்லைத்தீவு, வவுனியா யாழ்ப்பாணத்தில் தான் ஒரு குறிப்பிட்ட அளவுக்காவது, யாழ்ப்பாணத்திலே கணக்கு குறைபாடுகள், ஆனால் யாழ்ப்பாணத்தில் தான் மெட்ட வடக்கில் இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு விட ஒரு முன்னேற்றகரமான ஒரு நிலையிலே இந்த ரோட்டல் வந்து உள் ரோட்டுகள் இருக்குது. அப்படி இருக்கவும் போன வருஷம் 1300 மில்லியன் தேவைப்பட்டதென்றால் இந்த வருஷம் இவர் சொல்லுகின்ற அந்த 5 பில்லியன் 5000 மில்லியன் என்றால் உண்மையிலே வந்து இந்த வருஷம் போன வருஷத்துக்கு விட குறைச்சித்தான் அவர் ஒதுக்க போறார். ஏன்னா யாழ்ப்பாணத்துக்கு வந்து சரி சமமாக பிரித்தாலும் 5 மாவட்டங்களுக்கு வந்து சரிசமமாக இந்த 5000 மில்லியனை பிரித்தாலும் வந்து யாழ்ப்பாணத்துக்கு 1000 மட்டும்தான் பெறப்போகுது. ஆனால் யாழ்ப்பாணத்துக்கு இருக்கக்கூடிய மெட்ட மாவட்டங்களோடு ஒப்பிட்டு பார்க்க தேவையே குறைவு என்றால் உண்மையிலே நடைமுறையில் வந்து சில வழியில் யாழ்ப்பாணத்துக்கு 1000 மில்லியன் வாரத்துக்கும் கூட இந்த வருஷம் இந்த பட்ஜெட்டுக்குள்ள குறையத்தான் போகுதே தவிர அந்த 1300 மில்லியனுக்கு தாண்டி மேலதிகமாக எதுவும் கிடைக்க போகிறதுன்றதுக்கு வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. ஆனால் காட்டப்பட்ட படம் ஏதோ மிகப்பெரிய அளவுக்கு யாழ்ப்பாணத்துக்கும் வடமாகாணத்துக்கும் வந்து நிதி ஒதுக்கப்பட போகின்றது. இப்போ இந்த 5000 மில்லியன் ரூபாய் என்ற அடிப்படையில் அவருடைய அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு பிறகு நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து அது பட்ஜெட் நடைபெற்று கொண்டிருந்த காலத்திலே தான் அந்த கூட்டம் நடைபெற்றது. அப்போ அதில் எந்தெந்த ரோட்டலுக்கு வந்து நாங்கள் எப்படி இதை ஒதுக்கிற தொடர்பாக வந்து ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து பேசப்பட்ட பொழுது எங்களிடம் தகவல் சொல்லப்படுகின்றது வந்து 1000 மில்லியன் ரூபாய் யாழ்ப்பாணத்துக்கு ஒதுக்கப்பட்டு இருக்கிற அடிப்படையிலே அங்கே வெறுமனே 20 கிலோமீட்டர் ரோட்டுக்குரிய வேலை மட்டும்தான் அந்த 1000 மில்லியன் ரூபாயோடு செய்யலாம். சரிதானே? 1000 மில்லியன், அந்த 1000 மில்லியன் சில வழியில் எங்கட மக்களுக்கு பெரிய காசு. சரி, போன வருஷத்துக்கு விட கொஞ்சம் குறைவா என்றாலும் பெரிய காசு என்று நினைக்கலாம். ஆனால் வெறுமனே 20 கிலோமீட்டருக்குரிய ரோட்டுகளை மட்டும்தான், அதுவும் உள் ரோட்டல், இந்த பெரிய ஹைவே இல்லை, உள் ரோட்டல் வெறும் 20 கிலோமீட்டருக்குரிய ரோட்டல் மட்டும்தான் போடலாம் என்றதுதான் எங்களுக்கு வந்து நிர்வாகம் சொல்லி வச்சு ஆர்டிடியும் சொன்னது, கச்சேரி ஆலயம் வந்து தெளிவாக வந்து சொல்லப்பட்டது. இப்போ நான் இந்த என்ன சொல்கிறேன் என்றால், எங்களுக்கு இன பிரச்சனை இல்லையா, எங்களுக்கு வந்து அதாவது தமிழருக்கு இன பிரச்சனை இல்லையாம், தமிழ் மக்களே அப்படி உடைய ஒரு சிந்தனையிலே இல்லையாம், சுயாட்சி வேண்டாமாம், தமிழ் மக்கள் அபிவிருத்தி நடந்தால் போதும் என்று இருக்கிறோமாம், தாங்கள் இலங்கையர்கள் என்ற ஒரு விருப்பத்தில் தான் இருக்கிறோம். ஆனால் இதுக்கு முதல் இருந்த தெற்கை சார்ந்த இனவாத கட்சிகள் ஆட்சியில் இருந்ததால் வந்து தமிழ் மக்கள் வழி இல்லாமல் வேறு வழி இல்லாமல் இந்த தமிழ் தேசிய கட்சிகளுக்கு வந்து வாக்கை கொடுத்ததே தவிர விரும்பி கொடுக்க இல்லை என்று சொல்லி, ஆகவே தாங்கள் தான் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்ற தரப்பு, தாங்கள் அந்த தமிழ் மக்கள் விரும்பின அபிவிருத்தியை சரியாக செய்ய போகிறதாக வந்து சொல்லி 20 கிலோமீட்டர் உள்ரோட் 20 கிலோமீட்டருக்கு மட்டும்தான் இந்த முறை வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுதான் ஜேவிபி, இதுதான் ஜேவிபி. இதை எங்கட மக்கள் சரியாக விளங்கிக் கொள்ளணும். இதே அபிவிருத்தி என்ற பெயரில் அபிவிருத்தி செய்து கொடுப்போம், வேலை வாய்ப்பை எடுப்பிச்சு கொடுப்போம், இதை செய்வோம் அதை செய்வோம் என்ற ஒரு நம்பிக்கை கொடுத்து பிம்பங்களை காட்டி மக்களை ஏதோ ஒரு வகையில் கவர வச்சு தேர்தலில் வந்து ஆணையை பெற்று அடுத்த நிமிஷம் அதை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுதுதான் தமிழ் மக்கள் தேர்தலில் ஆணையை கொடுத்ததுக்கு பிறகு தமிழ் மக்கள் அந்த ஜேவிபியுடைய ஏமாற்றத்தை பற்றி அறியறதுக்கு தொடங்குவார்கள். இந்த செய்தி தான் இன்றைக்கு இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் வந்து தமிழ் மக்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிற சவால். இதுக்கு முதல் பாராளுமன்ற தேர்தல், ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டது அரசியல் ரீதியான கருத்து. தமிழ் அரசியல் கைதிகளை விடுவிப்போம், நிபந்தனை இல்லாமல் விடுவிப்போம், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்குவோம், அந்த தடை சட்டத்துக்கு பதிலாக வேறு எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வர மாட்டோம். அதை சொன்ன உடனே எங்கட மக்கள் நம்பி வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து வளமையாக வந்து அவர்களுக்கு ஒரு 1000 வாக்கு கூட போடாத இடத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்த டக்ளஸுக்கும் அங்கஜனுக்கும் வளமையாக போடுற தரப்பு கொஞ்சம் பேர் வந்து போய் இவைக்கு போட்டது. இவைக்கு போட்டதுக்கு பிறகு அடுத்த நிமிஷம் அந்த விடயங்களை முற்றுமுழுதாக வந்து அவர்கள் கைவிட்டிருக்கிறார்கள். இன்றைக்கு உள்ளூராட்சி தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் என்ற அபிவிருத்தி என்ற பொதுவான ஒரு பார்வை இருக்கிற இடத்துல இவர்கள் இன்றைக்கு வந்து அபிவிருத்தி என்ற பெயரில் எந்த அளவுக்கு எங்களை ஏமாத்துறார்கள் என்பதை இந்த ரோட் என்ற விஷயத்தை மட்டும் வச்சுக்கொண்டே நாங்கள் காட்டலாம். அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் வந்து 1500 குடும்பங்கள் அந்த தண்ணி பெருக்கத்தாலே வந்து பாதிக்கப்பட போயினம், அவர்களுடைய நிலங்கள் தண்ணிக்கு கீழே போக போகுது என்று சொல்லி அந்த 1500 குடும்பங்கள் அனுராதபுரம் மாவட்டத்தை சார்ந்தவர்கள் அவர்களை வந்து செட்டிக்குளம் பிரதேசத்தில் வந்து சிங்களவர்களை குடியேற்றப் போவதாக அறிவிச்சிருக்கிறார்கள். இது ராஜபக்ச காலத்திலே, ரணில் காலத்திலே முன்னெடுக்கிறதுக்கு இருந்த இடத்துல எங்களுடைய செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் முதற் தடவையாக வந்து இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் சுட்டிக்காட்டி இதை கடுமையாக வந்து எதிர்த்து, அதுக்கு பிறகு வந்து நானும் இந்த விஷயங்களை சுட்டிக்காட்டி இருந்த நிலையிலே இன்றைக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து அதே திட்டத்தை உண்மையிலே வந்து 1500 குடும்பங்கள் அல்ல, வெறுமனே 15 முஸ்லிம் குடும்பங்கள் மட்டும்தான் அந்த திட்டம் முன்கொண்டு போவதாலே பாதிக்கப்படுகின்றன. ஆனால் அப்படி இருக்கத்தக்கதாக 1500 சிங்கள குடும்பங்களை அனுராதபுரத்தில் இருந்து செட்டிக்குளத்தில் வந்து குடியேற்றுவதற்கு தான் இந்த திட்டம் முன்னெடுக்கப்பட போகின்றது. என்றால் இன்றைக்கு அபிவிருத்தி என்ற பெயரில் எங்களுக்கு சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கத்துடைய திட்டங்களும் எந்த விதமான தாங்களே இனவாதிகள் இனவாதிகள் என்று சுட்டிக்காட்டி அவர்கள் எல்லாம் இனவாதத்தின் அடிப்படையில் செயல்பட்டபடியால் தான் எங்களுக்கு பாதிப்பு என்று சுட்டிக்காட்டின அதே தரப்புகளுடைய திட்டங்களை முன்னெடுக்கிறதாக மட்டும்தான் இருக்கே தவிர இவர்கள் ஒரு அடிப்படையிலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி எங்கட மக்கள் தமிழ் மக்களுடைய நேர்மையான அபிவிருத்திக்காக எதையும் செய்ய போறது இல்லை என்றது நான் நினைக்கிறேன். இந்த பட்ஜெட் ஊடாக இந்த விஷயங்கள் நிரூபிக்கப்படுகின்றது.